வணக்கம். அருணகிரிநாதரின் திருப்புகழ். இந்த பாடல் திருவண்ணாமலையில் இயற்றப்பட்டது. ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, பிரபுடதேவ மன்னனுக்கு முருகன் காட்சியளிக்க வேண்டி திருப்புகழ் பாடினார் அருணகிரியார். அந்த பாடல்களில் இது ஒன்று. முருகன் வரவு கொஞ்சம் தாமதமாக ஏற்பட்டு விட்டது. முருகன் வரலன்னு உடனே பாடி இவ்வளோ தூரம் பாடி வரலையே அப்படின்னு கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டார் அருணகிரியார். டென்ஷன் ஆனதுனால நேரடியாக பேசுகிறார் சுவாமிகிட்ட, கேட்குறார். இருவர் மயலோ அமளி விதமோ என்னென்ன செயலோ அணுகாத இருடி அயன்மால் அமரர் அடியார் இசையும் ஒளிதான் இவை கேளாது. ஒருவன் அடியேன் அலறு மொழிதான் ஒருவர் பரிவாய் மொழிவாரோ. உனது பதத்தூள் புவனகிரிதான் உனது கிருபாகரமேதோ. பரமகுருவாய் அணுவிலசைவாய் பவனம் முதல் ஆகிய பூத படையும் உடையாய் சகல வடிவாய் பழைய வடிவாகிய வேலா. அறியும் அயனோடு அபயம் எனவே அயிலை இருள் மேல் விடுவோனே. அடிமை கொடுநோய் பொடிகள் படவே அருணகிரிவாழ் பெருமாளே. கேட்குறார், என்னப்பா முருகா இன்னும் வரவே இல்லை, நீ என்ன பண்ணிகிட்ருக்க? கந்த உலகத்தில் நீ உக்காந்துட்டு என்ன பண்ணிகிட்ருக்க? இருவர் மயிலோ வள்ளி தெய்வானை ஆகிய இரு தேவியர் மீது நீ கொண்ட மையலோ மயக்கமோ அதனால் வரலையா? அல்லது அமளி வீதமோ? அமளினா சப்தம், ஆர்ப்பாட்டங்கள். அமளினா படுக்கைன்னு ஒரு பொருள் இருக்குது. இங்கே இப்படி தான் நம்ம எடுத்தணும். அமளி விதமோ என்னென்ன செயலோ அப்படின்னு. அல்லது உனது சன்னதியில் ஏற்படும் ஆரவார கூச்சலால் ஏற்பட்ட கவனச்சிதறலோ, வேறு என்னென்ன நிகழ்ச்சிகளோ தெரியவில்லையே, என்ன நடக்குதுன்னே தெரியலையேப்பா, மனுஷன் காது கொடுத்து வாங்க மாட்டேங்கிறானே. அப்படி அணுகாத இருடி அயன் மால் அமரர் அடியார் முனிவர் பிரம்மன் மால் தேவர் அடியார் இசையும் ஒளிதான் இவை கேளாது. இவங்கெல்லாம் சத்தம் போட்டுட்டு இருக்காங்களா? முனிவர் பிரம்மன் மால் தேவர் அடியார் ஏற்படுத்தும் இரைச்சலால் என் சிறுகுரல் கேட்காத வண்ணம் இவை கேளாது. இரைச்சலால் என் சிறுகுரல் கேட்காத வண்ணம் தங்களை திசை திருப்பா வண்ணம் ஏதேனும் செயல்கள் உள்ளதோ அப்படின்னு கேட்கிறார். ஒருவன் அடியேன் அலறு மொழிதான் ஒருவர் பரிவாய் மொழிவாரோ. இங்கே ஒருத்தன் காட்டு கதலாக கத்திக்கிட்டு இருக்கேன்ப்பா. ஒருவன் அடியேன் அலறு மொழிதான் அலறிக்கிட்டு இருக்கேன். அலறும் மொழிகளை ஒருவர் அன்போடு உன்னிடம் தெரிவிப்பார்களா? நான் பேசுறதை யாராவது பரிவாய் எனக்கு பரிவாய் மொழிவாரோ உங்ககிட்ட வந்து சொல்லுவாங்களா, சொன்னாங்களா? இப்படி கேட்குறார், நேரடியாக பேசுகிறார். உனது பதத்தூள் புவனகிரிதான் உனது கிருபா கரம் ஏதோ. உன்னுடைய கால் தூசி பதத்தூள் அப்படின்னா என்ன?
பாதத்தில் உள்ள தூசானது பூமிகள் மலைகளுக்கு சமம். பூமியில் உள்ள மலைகளுக்கு சமமா அவரோட பாத தூசு, கால் தூசு. உன்னோட கால் தூசே மலை அளவு என்றால் உனது திருவருள் எம்மாத்திரம், எவ்வளவு பெரியது நான் அறியேன். அப்பா உன்னோட திருவருள் ரொம்ப பெருசுதான். பரமகுருவாய் அணிவில் அசைவாய் பவனம் முதலாகிய பூத, நீ குருவாய், மேலான குருவாய், அணுவிலும் அசைவு ஏற்படுத்துபவனாய், காற்று முதலாகிய ஐந்து பூதங்களும் ஐம்பெரும் பூதங்கள் பூதப்படைகள் உடையவன். அதுதான் பரமகுருவாய் அணுவில் அசைவாய் பவனம் முதலாகிய பூதப்படையும் உடையாய் அப்படின்னா ஐம்பெரு பூதங்களை படையாய் கொண்டவனே அப்படின்னு அர்த்தம். சகல வடிவாய், ரொம்ப அழகானவன், சகல வடிவங்கள் அவனுக்கு சகல வடிவாய், பழமையான உருவம், பழைய வடிவு, பழைய வடிவாகிய வேலவனே, பழமையான உருவத்திலும் சச்சிதானந்தம் வடிவம் அமைந்த வேலவனே அப்படின்னு அர்த்தம். எப்படியோ பாடுறாரு, எப்படியாவது வந்தா சரி. அவர் அரியும் அயனோடு அபயம் எனவே அயிலை இருள் மேல் விடுவோனே. இந்த சூரன் என்ன பண்றான், இருள் வடிவம் எடுத்துக்கிட்டானான், இருட்டா. அப்போ வந்து யாரும் பார்க்க மாட்டாங்களே, இருள் வடிவாக வந்து அல் எல்லோரையும் தாக்குறது, தேவர்களையும் அரி அயன் சொல்கிறாங்களா, அரியும் அயனோடு அபயம். இவங்க அரியும் அயனும் அபயம்னு ஓடி வந்துட்டாங்களாம். அபயம் என்று தஞ்சமடைய, யார் யார், திருமாலும் பிரம்மனும் உன்னிடம் அடைக்கலம் புக அபயம் என்று தஞ்சமடைய இருள் வடிவம் எடுத்த சூரனை அயிலை இருள் மேல் விடுவேன். அயிலைனா வேலு. சூரனை வேலாயுதம் கொண்டு வீழ்த்திய வித்தகனே, அடிமை கொடுநோய் பொடிகள் படவே அருணை அருணகிரிவாழ் பெருமாளே. அடிமை, இந்த அடியவனுக்கு ஏற்பட்ட கொடிய நோயான தொழுநோயை பொடி பொடியா தூள் தூளா வீழ்த்தியவனே, அதாவது நீக்கியவனே, என்னுடைய வியாதியை குணப்படுத்தியவனே, திருவண்ணாமலையில் வாழ் பெருமாளே, அருணகிரி வாழ் பெருமாளே, நின் திருவடி சரணம். இப்படியெல்லாம் சொல்கிறார், இவ்வளவும் பாடுறாரு. ஏன்பா வரலை, நான் கூப்பிட்றது காது கேட்கலையா அப்படியெல்லாம் சொல்லிட்டு இப்படியெல்லாம் புகழ்ந்து பாடுகிற அருணகிரியார். இது கொடிய நோய் நீங்க என்று தலைப்பு. கொடிய வியாதிகள் நீங்க வேண்டும் என்று அருணகிரியார் பாடியதாக ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். Thank you.